Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட மயிலோட அம்மாவும் அப்பாவும் நம்ம வீட்டுக்கு வந்து சரவணனும் மயிலும் வெளியூர் போய் சுற்றி பார்க்க போகிறத பற்றி பேசுனாங்கல்ல, இந்த விஷயத்தை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. உடனே கோமதி, நம்ம சரவணன் மயிலோட கல்யாணத்துக்கு முன்னாடியே மற்ற ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க யாரும் ஹனிமூன் போகணும்னு கேட்கவே இல்லையே, நாமளும் அவங்கள அனுப்பலை. ஆனால் மயிலோட அம்மாவும் அப்பாவும் இவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போனால் நல்லா இருக்கும்னு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. மற்ற யாரும் ஹனிமூன் போகாமல் இவங்க ரெண்டு பேரை மட்டும் அனுப்பி வச்சா இங்கே மீனாவும் ராஜியும் நம்மளை பற்றி என்னங்க நினைப்பாங்க? அதனால ஹனிமூன் போகிறத பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி முடிவெடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே பாண்டியன், என்ன கோமதி இப்படி பேசுகிற? நம்ம சரவணனுக்கு நாமே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனால் இந்த செந்திலும் கதிரும் அப்படியா செஞ்சாங்க? நம்ம விருப்பத்தை கொஞ்சம் கூட கேட்காம அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவங்களே தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. இதில் ஹனிமூன் அனுப்பாதது மட்டும்தான் அவங்களுக்கு குறையா என்ன? உன் பையன் கதிர் இப்போ வரைக்கும் அவன் செஞ்ச தப்புக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்காம வீம்புக்காக வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த மாதம் எல்லாரும் சம்பள பணத்தை கொடுப்பாங்கல்ல, அப்போ கதிர் எனக்கு இன்னும் அதிகமான பணத்தை தரேன்னு சொல்லியிருக்கான். எப்படி தரானா இல்லையான்னு பார்ப்போம். இந்த மீனா ட்ரைனிங்காக 2 நாள் மெட்ராஸ் போயிட்டு வந்தாங்கல்ல, அதே மாதிரி சரவணனையும் மயிலையும் அவங்க விருப்பப்படியே நம்ம வெளியூருக்கு அனுப்பி வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு பாண்டியன் கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இங்கே கோமதி, என்னவோ தெரியலங்க, வர வர இந்த மயிலோட பேச்சை எடுத்தாலே எனக்கு ரொம்ப கடுப்பாகுது. உங்களுக்கு என்னவோ அந்த மயிலை தானே பிடிக்கும், மயிலுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவீங்க, அதனால என்கிட்ட எதுக்காக கருத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு அதில் முழு சம்மதம் தான். ஆனாலும் அந்த மயிலோட சுயரூபம் உங்களுக்கு என்னைக்கு தெரிய வருதோ அப்போதான் எங்கள் எல்லாரோட அருமையும் உங்களுக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே ராஜி மெதுவாக பாண்டியன் கிட்ட, மாமா நான் வீட்டில் வச்சு நீங்கள் டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் மீனாக்கா எனக்கு வெளியில் டியூஷன் எடுக்க அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. நான் ஸ்டூடெண்ட்டோட வீட்டுக்கே போய் நான் டியூஷனெல்லாம் எடுத்தேன்னா கொஞ்சம் சம்பாதிக்கலாம், கதிருக்கும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும், நான் டியூஷன் எடுக்க போகட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ராஜி. இப்படி ராஜி சொன்னதை கேட்டு ரொம்பவே கோவமான பாண்டியன், அட என்னம்மா நீ வீட்டில் வச்சே டியூஷன் எடுக்க வேண்டாம், நீ காலேஜுக்கு போய் படித்தா மட்டும் போதும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த கதிரை மாதிரியே நானும் வெளியில போய் சம்பாதிச்சே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறியே, இந்த வீட்டில் உனக்குன்னு நாங்கள் என்னம்மா குறை வச்சிருக்கோம்? உன் படிப்புக்குண்டான எல்லா பணத்தையும் நானே செலவு பண்ணுறேன்னு சொன்னாலும் உன் புருஷன் கதிர் தான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டிக்கிறான். இப்போ என்னடானா அந்த மீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு வெளியில போய் வீடு வீடா டியூஷன் எடுக்கிறேன்னு வேற சொல்றியே, அப்ப என் பேச்சுக்கு இந்த வீட்டில் மதிப்பு மரியாதையும் தரவே மாட்டீங்களா? நான் சொன்னதை மீறி மறுபடியும் டியூஷன் எடுக்கிறேன்னு சொல்றியேமா ராஜி. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த மீனா தான். நிறைய படிச்சிருக்கோம், கவர்மெண்ட் வேலைக்கு போகிறோன்ற காரணத்தால இப்போ ராஜியும் வேலைக்கு போகணும்னு தூண்டி விட்டுட்டு இருக்கா போல.
என்னைக்கு இந்த மீனா கல்யாணம் முடிச்சு நம்ம வீட்டுக்கு வந்தாலோ இப்படிதான் இருக்குது அப்படின்னு பக்கத்துல நின்ன மீனாவையும் வாய்க்கு வந்தபடி பாண்டியன் திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஒரு பக்கம் ராஜியும் மீனாவும் அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்த தங்கமயில், எனக்கும் இப்படி தானே இருக்கும், அத்தை எல்லா விஷயத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் குத்தோன்னு என்னை திட்டும்போது இவங்க ரெண்டு பேரும் இப்படி தானே நக்கலா சிரிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு அவங்க அழுகிறத பார்த்து உள்ளுக்குள்ளேயே ரொம்ப சிரிக்கிறாங்க மயில். இங்கே மீனா, இங்கே ராஜியோட தேவைக்காக தான் இந்த டியூஷனை ஏற்பாடு பண்ணலாம்னு நினச்சேனே தவிர்த்து மற்றபடி ராஜி கண்டிப்பாக வேலைக்கு போகணுன்னு நான் இதை பற்றி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்ல வாயெடுக்கும்போது வீணா பேசுனா இன்னும் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படின்னு அழுதுகிட்டே ரூம்குள்ளே போயிடுறாங்க மீனா. இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் எந்த ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் என்ன கேட்காம நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா அப்புறம் இந்த வீட்டில் நீங்கள் இருக்கவே முடியாது. கொஞ்சம் மனுஷனை நிம்மதியாக இருக்க விடுறீங்களா? வீட்டுக்கு வந்தாலே ஒரே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பி போயிடுறாரு பாண்டியன். உடனே கோமதி அழுதுட்டு இருந்த மீனாவுக்கும் ராஜிக்கும் ஆறுதல் சொல்லி அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. உடனே மீனா கோமதி கிட்ட, வர வர மாமாவுக்கு என்னையும் ராஜியவும் பார்த்தா பிடிக்கவே மாட்டேங்குது. மயிலக்கா கிட்ட மாமா சிரிச்சு பேசுறாங்க, ஆனா எங்களை பார்த்தா இப்படி எரிஞ்சு விழுறாங்களே அப்படின்னு சொல்லி மனவேதனைப்படுறாங்க மீனா. இங்க செந்தில் மீனா கிட்ட, நீ அழாத மீனா, நீ எந்த தப்புமே பண்ணல. நீ கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம குடும்பத்துக்காக என்னென்ன செஞ்சிருக்கேன்னு கண்டிப்பா அப்பாவுக்கு ஒரு நாள் புரிய வரும். அப்படி அவர் புரிஞ்சுக்கலனாலும் நான் புரிய வைப்பேன், நீ மனசு வேதனைப்படாத அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு பக்கபலமா இருக்காரு செந்தில். இங்க சம்பளம் வந்த விஷயத்த சரவணன் ரொம்ப சந்தோஷமா மயில் கிட்ட சொல்றாரு. உடனே மயில் அந்த சம்பள கவரை வாங்கி பார்த்து, ஆமா இந்த பணத்தை என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சரவணனும் மயில் கிட்ட, இது என்ன கேள்வி, எப்பயும் போல மொத்த சம்பள பணத்தையும் எங்க அப்பா கிட்ட கொடுக்கறது தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்ன உடனே மயிலோட முகமே மாறுது. உடனே மயில் சரவணன் கிட்ட, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, உங்க கதிர் தம்பி உங்களை விட சின்னவர் தான், ஆனா சம்பாதிக்கிற பணத்துல அவருக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கிட்டு மாமாவுக்கு வீட்டு தேவைக்காக உண்டான பணத்தை தானே கொடுக்குறாரு. அதே மாதிரி இப்ப நம்மளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, மொத்த பணத்தையும் மாமா கிட்ட கொடுத்தே ஆகணுமா? நம்ம ரெண்டு பேத்துக்கு உண்டான பணத்தை மட்டும் கொடுத்துட்டு மீதி பணத்தை நம்ம கொஞ்சம் சேமிச்சு வச்சா பிற்காலத்துல இந்த பணம் நம்மளுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. அதனால இந்த மாசத்துல இருந்து முழு பணத்தையும் மாமா கிட்ட கொடுக்காம கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு மீதி பணத்தை என்கிட்ட கொடுங்க, இந்த பணத்தை பத்திரமா நான் சேமிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க மயில். உடனே சரவணன், என்ன மயில், வந்த கொஞ்ச நாளையிலேயே எனக்கு வந்த சம்பள பணத்தை அப்பா கிட்ட கொடுக்க கூடாதுன்னு இப்படி ஆர்டர்லாம் போட்டுட்டு இருக்கியே. கதிர் மீதி பணத்தை எடுத்து வீணா செலவு பண்ணல, ராஜியோட படிப்புக்கும் அவனோட படிப்புக்கு அவனோட தேவைக்குன்னு தான் செலவு பண்ணிட்டு இருக்கான். ஆனா நமக்கு இன்னும் குழந்தை கூட வரல, நமக்கு பணத்தை சேமிச்சு என்ன பண்ண போறோம்? முழு பணத்தையும் அப்பா கிட்ட எப்பயும் போல கொடுக்கறது தான் சரின்னு எனக்கு தோணுது.
அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. உடனே மயில், நீங்க சொல்றது சரிதான், ஆனா இப்ப முழு பணத்தையும் என்கிட்ட கொடுங்க. மாமா பணத்தை கேட்கும்போது அவருக்கு புரிய வச்சு மாமாக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும்னு நான் முடிவெடுக்கிறேன், இதில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு மயில் ரொம்பவே கட் அண்ட் ரைட்டாக சரவணன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சரவணன் கொண்டு வந்து கொடுத்த சம்பளத்தை கையில் வாங்கின மயில் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, பாண்டியன் மாமா நாம் என்ன சொன்னாலும் அதை சரின்னு தான் சொல்லுவார். கண்டிப்பாக சம்பள பணத்தை கேட்கும்போது நாம் கொஞ்சம் பணத்தை கொடுத்தா எதுவுமே பேசாமல் வாங்கிப்பாரு அப்படின்னு நினச்ச மயில் சரவணனோட சம்பள பணத்தில் பாதியை எடுத்து சேமிப்புக்காக ஒதுக்கி வைக்கிறாங்க. மீதி பணத்தை கவரில் போட்டு பாண்டியன் மாமா கேட்கும்போது கொடுத்துற வேண்டியதான் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க மயில். இங்கே எப்பயும் போல பாண்டியன் அங்கே ஹாலில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. வீட்டுக்கு ஒவ்வொருத்தரும் வந்த உடனே பாண்டியன் அவரோட பசங்க எல்லாரையுமே நிற்க வச்சு, ஆமாம் இந்த மாதத்துக்கு உண்டான சம்பள பணத்தை இன்னும் யாரும் தரவே இல்லையே, ஏண்டா சரவணா நீ டான்னு 1ஆம் தேதியான சம்பள பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருவியே, இன்னும் உனக்கு சம்பளம் போடலையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சரவணன், இல்லப்பா எனக்கு சம்பளம் போட்டு 2 நாள் ஆகுது, நான் மயில் கிட்ட கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னனே, இன்னும் மயில் தரலையா அப்படின்னு சொல்ல, உடனே கோமதி, பாத்தீங்களாங்க நம்ம சரவணன் தான் கள்ளங்கபடமே இல்லாம வளர்றான்னு பார்த்தா கல்யாணமான முதல் மாசமே சம்பள பணத்தை வாங்கி என்கிட்ட எப்பயும் போல கொடுக்காம தங்க மயில் கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்ல, அதான் பணம் இன்னும் உங்க கைக்கு வந்து சேரல அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்றாங்க கோமதி. அதுக்கு பாண்டியன், பணம் நம்ம கிட்ட இருந்தா என்ன, மயில் கிட்ட இருந்தா என்ன, மயில் நம்மளை விட பணத்தை சேமிச்சு நல்லபடியா வச்சுப்பா. ஆமா மயில், சரவணனோட சம்பள பணத்தை கொண்டு வந்து கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பாண்டியன். இங்க கதிரும் அவர் சொன்ன மாதிரியே அதிகமான பணத்தை பாண்டியன் கிட்ட கொடுத்து, நான் சொன்னதை செஞ்சு காட்டிட்டேன், இன்னும் பணம் வேணும்னாலும் சொல்லுங்க, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி உங்களுக்கு பணம் தர தயாரா இருக்கேன் அப்படின்னு கதிர் சொன்னதை கேட்டு மனசுல ரொம்ப கதிரை நினைச்சி சந்தோஷப்படுறாரு பாண்டியன். என்னதான் இந்த கதிர் என்னோட பேச்சை கேட்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி வேலைக்கு போனாலும் சம்பாத்தியம் பண்றதுல என்ன மாதிரியே என் பையன் தெளிவா இருக்கான் அப்படின்னு சொல்லி மனசளவுல சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. இங்க மயில் பாண்டியன் கேட்ட மாதிரியே சரவணனோட சம்பள பணத்தை கவரோட கொண்டு வந்து பாண்டியன் கிட்ட கொடுக்குறாங்க. கவர்ல இருந்து பணத்தை எண்ணி பார்த்த பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. டேய் சரவணா, போன மாசம் வரைக்கும் 25,000 ரூபா பணத்தை என் கையில கொடுத்துட்டு இருந்த, இப்போ என்னடா இந்த கவர்ல வெறும் 10,000 ரூபா தான் இருக்கு அப்படின்னு கேட்க, அதுக்கு சரவணன், இல்லையேப்பா நான் மொத்த பணத்தையும் மயில் கிட்ட தான் கொடுத்தேன், என்ன மயில் அப்பா கிட்ட மொத்த பணத்தையும் நீ கொடுக்கலையா அப்படின்னு சரவணன் கோவமா மயில் கிட்ட கேட்குறாரு. உடனே மயில் சரவணனை பார்த்து, நீங்க கொஞ்சம் கோவப்படாம பொறுமையா இருங்க, நான் மாமாக்கு சொல்லி புரிய வைக்கிறேன், சேமிப்புக்காக மீதி பணத்தை நான் தான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மயில் மெதுவா பாண்டியன் கிட்ட, இல்ல மாமா உங்க பையன் சரவணன் மொத்த பணத்தையும் என்கிட்ட தான் கொடுத்தாரு, ஆனா நாங்களும் கதிர் தம்பி மாதிரியே இங்க 2 பேத்துக்கு உண்டான செலவை மட்டும் உங்ககிட்ட கொடுத்துட்டு மீதி பணத்தை சேமிச்சு வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கோம். மாசம் மாசம் கதிர் தம்பி மாதிரியே கரெக்டாக 10,000 ரூபா பணத்தை உங்ககிட்ட டான்னு கொடுத்துருவேன் மாமா. ஆனால் மீதி பணத்தை தயவு செஞ்சு கேட்காதீங்க. எங்களுக்கும் ராஜி கதிர் மாதிரி நிறைய செலவுகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, மீனாவும் வேலைக்கு போகிறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்குன்னு எந்த ஒரு பணத்தையும் கொடுக்கறது இல்லையே. அவங்களோட தனிப்பட்ட செலவுக்குன்னு அவங்க சம்பாதிக்கிற பணத்தை பயன்படுத்திட்டு தானே இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்கறது இல்லையே மாமா. அப்புறம் என் வீட்டுக்காரரோட மொத்த சம்பள பணத்தை மட்டும் கேட்கறதுல என்ன நியாயம் இருக்கு? உங்க பையன் சரவணன் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி மொத்த பணத்தையும் கொடுத்தாருன்னா அது பரவாயில்ல. ஆனால் இப்போ நான் வந்ததுக்கு அப்புறமாவும் இப்படி கொடுத்தா எனக்கு ஒரு தேவைன்னா நான் உங்ககிட்ட பணத்துக்காக கையேந்தி நிற்க முடியுமா? அதனால தான் மீதி பணத்தை எங்களுடைய செலவுக்காகவும் சேமிப்புக்காகவும் நான் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீட்லேயே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடக்கிற மருமகனா அது நான் மட்டும்தான். அதனால் இந்த விஷயத்துலையும் என்னோட சொல் பேச்சை நீங்கள் கேட்பீங்கன்னு தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் மாமா அப்படின்னு தங்கமயில் ரொம்ப பாவமாக மூஞ்ச வச்சுக்கிட்டு பாண்டியன்கிட்ட சொல்ல, இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அது மட்டும் இல்லை, இந்த தங்கமயில் யாருன்னு தெரியாம தலையில தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு பெரிய ஆப்பால வைக்கிறா அப்படின்னு நினைச்ச பாண்டியன் ரொம்ப கோவமா தங்கமயில் கிட்ட, ஏமா தங்கமயில், நீ இந்த வீட்டுக்கு கல்யாணம் முடிஞ்சு வந்தே 1.5 மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ள ஓ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டியே. இப்படி என் பையன் சம்பாதிக்கிற பணத்தை கூட என்கிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு தனிப்பட்ட முறையில முடிவெடுக்க உனக்கு யாருமா உரிமையை கொடுத்தது? அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும்னா அதை நான் தான் முடிவெடுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. அது மட்டும் இல்லை, கடையில் அல்லும் பகலுமா நான் வேலை செஞ்சு சேமிக்கிற பணம் எல்லாமே என் பசங்களுக்காக மட்டும்தானே தவிர்த்து எனக்குன்னோ என் பொண்டாட்டி கோமதிக்குன்னு நான் எந்த ஒரு பணத்தையும் இது வரைக்கும் சேமித்து வச்சதே இல்லை. இப்போ கூட என் பையன் சரவணனோட சம்பள பணத்தை கேட்டு வாங்கினது எங்களுக்காக இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக ஹனிமூன் போயிட்டு வர்றதுக்கு தேவையான பணத்தெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பணத்தை வாங்கி உங்களுக்கே கொடுக்கறதுக்காக தான் பணத்தை கேட்டேனே தவிர்த்து என்னோட அக்கௌண்ட்டில் நான் போட்டு வைக்கிறதுக்காக இந்த பணத்தை நான் கேட்கவே இல்லைம்மா. ஆனால் என் பையன் சரவணனுக்கு கல்யாண செலவுக்குன்னு அங்கே இங்கன்னு கடனை வாங்கி எவ்வளவோ செலவு செஞ்சேன். ஆனால் இப்போ நீ என்கிட்ட வந்து கணக்கு கேட்டு சம்பளத்தை தர முடியாதுன்னு சொல்கிற பாத்தியா? இப்போதான் எனக்கு புரியுது. என்னதான் சரவணன் என்னோட பையனாவே இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா அவன்கிட்ட அவனோட சம்பளத்தை நான் கேட்டிருக்கவே கூடாது. எனக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டிட்ட தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா மன வேதனையோட கடைக்கு கிளம்பி போறாரு பாண்டியன். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த கோமதியால தாங்கவே முடியல. ஏமா மயிலு, உங்க மாமா நீ தான் தங்கமான மருமகன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்கல்ல, அதனால தான் இப்படி அவரோட மனசு வேதனைப்படுற மாதிரி பேசிட்டியா? நீ சம்பள பணத்தை தரலனாலும் பரவாயில்ல, ஆனா என் பையன் சரவணனை எங்க கிட்ட இருந்து பிரிக்கலான்னு நினைச்சேன். அப்புறம் நான் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். அருமை பெருமையா வளர்த்த என் பசங்க கூட என் வீட்டுக்காரர் பாண்டியன் முன்னாடி நின்று பேச பயப்படுவாங்க. நேத்து வந்த நீ எப்படியெல்லாம் பேசிட்ட. வீட்டில் உள்ள எல்லா வேலையவும் இழுத்து போட்டு செய்கிறது மட்டும் மருமகளோட கடமை கிடையாது. வீட்டில் உள்ள மாமியார் மாமனாரோட மனசை புரிஞ்சியும் நடந்துக்கணும். கல்யாணமான ஒரு மாசத்துலயே பணத்தை சேமிக்கணும்னு நீ எடுத்த முடிவுனால தான் உன்னோட சுயரூபம் உன் மாமனாருக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு கோவமா சொன்ன கோமதி சரவணன் கிட்ட, டே சரவணா, இதை உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலடா. தங்கமயிலே இப்படி ஒரு முடிவெடுத்திருந்தாலும் நீ எப்படிடா இதுக்கு ஒத்துக்கிட்ட? பாவம் உங்க அப்பா மயில் பேசின பேச்சால ரொம்பவே உடஞ்சி போயிட்டாரு. கண்ணீரோட அவர் கடைக்கு கிளம்பி போயிருக்காரு. உன் பொண்டாட்டி மயில்கிட்ட கொஞ்சமாவது சொல்லி புரிய வச்சு நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்க சொல்லுடா. உங்க அப்பா பாண்டியன் மீனாவையும் ராஜியவும் எவ்வளவோ எடுத்தறிஞ்சு பேசி திட்டிருக்காங்க. ஆனால் மீனாவும் ராஜியும் ஒரு நாள் கூட உங்க அப்பாவை எதிர்த்து பேசினதே கிடையாது. ஆனால் இப்போ பாரு, உன் பொண்டாட்டி மயில் எப்படிலாம் பேசிட்டா. என் பையன் கதிர் சம்பாதிக்கிறானா, ராஜி தலை நிமிர்ந்து வாழணும், ராஜியோட படிப்பு செலவுக்காக சம்பாதிக்கிறதுக்காக தான் போறானே தவிர்த்து எதிர்த்து பேசி எதிர்த்து நிற்கணும்னு கதிர் நினச்சி பார்த்தது கூட இல்லை. ஆனால் இங்கே வீட்டுக்கு வாழ வந்த மயில் இப்படி ஒரு தனிப்பட்ட முடிவு எடுத்திருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே உள்ளே போயிடுறாங்க கோமதி. இங்கே சரவணன் அப்பாவும் அம்மாவும் மயிலால் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. பாவம் அப்பா, நாங்கள் வெளியூர் போகணும், சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் என்னோட சம்பள பணத்தை கேட்டிருக்காரு. ஆனால் இதை புரிஞ்சுக்காத மயில் சேமித்து வைக்கணும்னு நான் கொடுத்த பணத்துலேருந்து பாதி பணத்தை எடுத்து வச்சுட்டு அப்பா கிட்ட இப்படியெல்லாம் பேசிட்டாளே அப்படின்னு மயிலை நினச்சி ஒரு பக்கம் சரவணன் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு.